அவன் அவளை கொல்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கான். அந்த டெட் பாடியில் இருக்கிற நகையெல்லாம் வந்து அவங்க மாமியார் கழட்டி எடுத்துக்கிட்டாங்களாம். இது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஆக்சுவலாக அவன் இந்த என்டையர் மர்டரையே ஒரு படம் பார்த்து தாங்க முடிவெடுத்திருக்கான். அந்த படம் என்னன்னா, kptv ஃப்ரெண்ட்ஸுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் ஆக்சுவலாக போன வாரம் வந்து யூடியூப்பில் சர்வ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கதை ஹிந்தியில் வந்திருந்தது. கதை இல்லை, ஒரு உண்மையான நிகழ்வு. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. உடனே கல்யாணம் ஆன எல்லா பெண்களுக்கும் இதை நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஏன்னா நம்ம வந்து நம்முடைய தாய் தந்தைக்கு அப்புறம் நம்மளை பரிபூர்ணமாக நம்ம ஒப்படைக்கிறது நம்ம கணவன்கிட்ட தான். அவர் என்னை பார்த்துக்குவார், எனக்கு சகலமும் அவர் தான் அப்படின்னு நினச்சி அவர் துணை இருந்தால் போதும் அப்படின்னு பரிபூர்ணமாக நம்பி அந்த கணவனோடு ஒரு வாழ்க்கை வாழும்போது அந்த கணவனே ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு கொலைகாரனாக மாறும்போது மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு என்னன்னு தெரியல, அந்த கதை படித்ததுக்கப்புறம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாரை தான் நம்புறது? இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியல. எல்லாருமே வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க, ரொம்ப ஒரு கிரிமினலாக யோசிக்கிறாங்க. அந்த அன்பு, பாசம், பந்தம் எல்லாமே வந்து எங்கே இருக்குன்னு தேட வேண்டியதாக இருக்குது. ஸோ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உங்களோட அந்த கதையை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சதீஷ்னு ஒருத்தர், அவர் வந்து பிரியங்கா அப்படிங்கிற பொண்ணை வந்து அவங்க வீட்டில் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்கிட்ட ரொம்ப அன்பாக தான் இருக்கார். ஆனால் மாமியார் பயங்கர பிரச்சனை. ஒரு சப்பாத்தியை அவங்க அப்படி உருட்டும் போது கொஞ்சம் கோணலாக வந்துட்டா கூட உங்கள் வீட்டில் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒரு சப்பாத்தி கூட உனக்கு சுட தெரியாதா, உனக்கு ஒரு டீ போட தெரியாதா, உனக்கு ஒரு வீட்டை சரியாக பெருக்க தெரியாதான்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பப்போ இந்த ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட அழும். அம்மா வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், புது வீடுனா அப்படித்தான் இருக்கும், அம்மா அப்பா வீட்டில் இருக்கிற மாதிரி உனக்கு போகிற வீட்டில் வந்து நீ எல்லாத்தையும் சமாளிக்கணும்னு நினச்சேன்னா நடக்காது, you have to adjust, சும்மா அடிக்கடி இது விஷயமா எனக்கு ஃபோன் பண்ணாத, உனக்கு உன் ஹஸ்பண்ட் வேணும்னா நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாவம் இந்த பொண்ணும் வந்து வேறு வழி இல்லாமல், ஏன்னா ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பெண் வேறு எங்கே போய் சொல்ல முடியும், அம்மா அப்பாட்ட தானே சொல்ல முடியும். அதுவும் இவங்க நிறைய ஃபோன் கூட பண்ண விடுறதில்ல. இப்படிலாம் இருக்கும்போது இந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது ரொம்ப லேட் ஆகுது. ஸோ அதுக்கு வேறு வீட்டில் பயங்கர வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இன்னும் அது குழந்தை பிறக்கல பாரு, இதுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல பாரு, அதுக்கு தான் சொன்னேன் இது வேண்டான்னு, அவன் எங்கே கேட்குறான் அப்படின்னு பையனை வச்சுக்கிட்டே இந்த பொண்ணை வந்து சாடு சாடுன்னு சாடுவாங்க. ஆனால் கடைசியில் போய் பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது அந்த பையனுக்கு தான் சரியில்லை, அவருக்கு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு அணுக்களோ இல்லை குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிய வருது. ஆனால் உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா டக்குன்னு இல்லை இல்லை இந்த ரிப்போர்ட் வந்து ஏதோ மாறி போச்சு, இது கிடையாது, கரெக்டான ரிப்போர்ட் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் பாரு அப்படின்னு போயிட்டு வேற ஒரு இடத்துல ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வராங்க. அந்த ரிப்போர்ட்டை இவங்க காமிக்கிறதே இல்லை. இப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு மன உளைச்சல்னாலையும் பிரச்சனைனாலையும் ரொம்ப கை காலெல்லாம் கொடாய ஆரம்பிக்குது. அவளுக்கு வந்து விரலெல்லாம் வந்து ஸ்டிஃபாக ஆரம்பிக்குது. அப்போ அவள் செக் பண்ணும்போது அவளுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸுடைய ஏர்லி ஸ்டேஜ். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பாதி வியாதிக்கு என்ன காரணம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான். நம்ம மனசுக்குள்ளே போட்டு நம்ம அதை அப்படியே அந்த பாரத்தை நம்ம அழுத்திக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சுகர் வரும், சில பேருக்கு பிபியாக வரும், சில பேருக்கு மைக்ரேனாக வரும், சில பேருக்கு இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ், ருமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் வரலாம். எல்லா வியாதிக்குமே பேசிக் காரணம் வந்து ஒன்று நம்மளுடைய ஸ்டமக்கு கிளியராக இல்லாமல் இருக்கிறதுனால இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுனால இருக்கலாம். அதனால் இது ரெண்டையுமே நம்ம ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கிட்டோன்னா பாதி வியாதியிலேருந்து நம்மளால் வெளில வந்துட முடியும். எனிஹோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த பொண்ணுடைய அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒன்று பண்ணலாம் பிரியங்கா, இதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் தான், வா நான் கேரளா கொண்டு கூட்டிகிட்டு போய் உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கேயும் வந்து எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி இவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க அம்மா முன்னாடி அந்த பையன் எப்போவுமே பொண்டாட்டிக்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பான். பிரியங்கா எப்போவாவது அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் இவன் அடிக்கடி ஃபோன் பண்ணி இப்படி ஒரு அன்பான கணவனான்னு எல்லாரும் வந்து யோசிக்க வைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனட்டாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி இவங்க அங்கே கூட்டிகிட்டு வந்தபோது கூட ஊருக்கு ஒரு பத்து நாள் தான் இருக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு, இவன் புறப்பட்டு அங்கே சர்ப்ரைஸாக வந்துடுறான். ஸோ பிரியங்காவுக்கும் ரொம்ப சந்தோஷம், அவங்க அம்மாவுக்கும் சந்தோஷம். பாரு உன்னுடைய ஹஸ்பண்ட் உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கான் பாரு, பத்து நாள் கூட உன்னை பிரிஞ்சிருக்கவன் தயாராக இல்லை, உனக்காக இவ்வளோ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரின்னு கொஞ்ச நாள் ரெண்டு நாள் ஒய்ஃபோடு இருந்துட்டு நீ நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வான்ட்டு அவன் போயிடுறான். மறுபடியும் பத்து நாள் எல்லாம் திரும்பி வந்துடுறான். அந்த அளவுக்கு அவங்க அம்மாவை வந்து அவன் கவர் பண்ணி வைக்கிறான். ஸோ அவங்களும் அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் என் மாப்பிள்ளை மாதிரி வராது, என்ன அன்பு என் மாப்பிள்ளைக்குன்னு அவங்க பீத்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது பிரியங்கா மறுபடியும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான்னா அடிக்கடி வந்து பிரியங்கா வந்து சேரில் உட்கார வச்சு, உன் கண்ணை நான் இன்றைக்கி கட்ட போகிறேன், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணை கட்டுறான். அப்புறம் கையை பின்னாடி கொண்டு போய் கட்டுறான். கையை எதுக்கு கட்டுறீங்க அப்படின்னா, ஒரு சர்ப்ரைஸ் தான், நீ மொத மொத ஒரு ஆர்வத்தில் போய் அந்த பொருளை தொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை கட்டுறான், காலை கட்டுறான். அப்புறம் டக்குன்னு அந்த கண்ணு கட்டை அழுத்து விட்டு அவன் முன்னாடி ஒரு நகை பாக்ஸை வைக்கிறான். அவளுக்கு ஒரே சந்தோஷம், என் புருஷன் எனக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்ட நகையை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு ஆசையோடு பார்க்குறாங்க.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து அவளுக்கு அவன் சர்ப்ரைஸ் கொடுக்குறான். நான் கார் வாங்க போகிறேன், அதுக்காக இந்த காசு சேர்த்துருக்கேன், கண்ணை திறந்து பாருன்னு பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டு இருக்கும். ஸோ இவர் உண்மையிலேயே வந்து இவ இந்த ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிக்குதுன்னு நினச்சிக்கிறான். ஆனால் அவன் அவளை கொல்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கான். ஸோ that அவள் வந்து அவள் கையை கட்டினாலோ காலை கட்டினாலோ அவள் சத்தம் போட்டு ஒரு கெலாட்டா பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக he started practising all this with her without her knowledge. என்ன அநியாயம் பாருங்களேன். ஒரு நாள் கரெக்டாக என்ன பண்ணுறான்னா, காத்தால் கரெக்டாக வந்து ஒரு ஆறு மணிக்கோ ஆறே காலுக்கோ எந்திரிச்சு அவன் எப்போவுமே வாக்கிங் போவான். கிளம்பி போகிறான். திரும்பி வந்து பார்த்தா அவன் மனைவி வந்து கொலை செய்யப்பட்டிருக்கா. ஓன் அழறான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறான், போலீஸ்லாம் வராங்க. மூணு நாள் அவன் எங்கேயுமே போகிறதில்ல. கதறான், பதறான், என்னென்னமோ பண்ணுறான். அவன் பொண்டாட்டி வந்து சேரோட ரெண்டு கையும் பின்னாடி கட்டப்பட்டு காலும் கட்டப்பட்டு கழுத்தில் நிறைய இடங்கள்ல நெஞ்சிலெல்லாம் கத்தி குத்து. ஸோ போலீஸ் ஒவ்வொன்றா செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி வரும்போது மாமியார் சொல்கிறாங்க, என் மருமகன் தங்கங்க, அவரை மாதிரி ஒரு மருமகன் எங்களுக்கு கிடைக்காதுங்கிறாங்க. மாமனாரும் அதே தான் சொல்கிறாரு. யாருக்குமே சந்தேகம் வரல. போலீஸ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்படி போலீஸ்க்கு வந்து சரியான ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்காம இருக்கும் பொழுது அவன் சொன்ன சில விஷயங்களால அவனே மாட்டுறான். அதாவது நான் வந்து முதல்ல வாக்கிங் போனேன், போன இடத்துல வந்து என் ஒய்ஃப் எனக்கு ஃபோன் பண்ணா, ஃபோன் பண்ணி வீட்டுக்கு யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எனக்கு கேட்குறாங்க, ஏதோ நியூஸ் பேப்பர் பற்றி சொல்கிறாங்க, எனக்கு புரியல, அப்போ நீ அவங்களெல்லாம் என்டர்டெயின் பண்ணாத, கதவை பூட்டு, நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போனேன் அப்படிங்கிறான். ஆனால் அந்த கால் வந்த நேரமும் அவன் ஃபோன் இருக்கிற நேரமும் அவங்க ட்ரேஸ் பண்ணால் அது வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, பார்க் வரைக்கும் இல்லை. இந்த மாதிரியாக குட்டி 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 சந்தேகங்கள்லாம் அவங்க ஒவ்வொன்றா உடச்சிக்கிட்டே வராங்க. அவன் எப்போவுமே ரெகுலராக போட்டு போகிற அந்த ஷூ வந்து அவங்க பார்க்குறாங்க கேமராவில். ஒவ்வொரு நாளும் அவன் போட்டு போகிற ஷூ வந்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த சைடு கேமராவில் இன்றைக்கி ஷூ மாறி இருக்குது. ஏன் எப்பவும் போட்டு போகிற ஷூவை போட்டு போகல நீங்கள், அந்த ஷூ எங்கன்னு கேட்கும்போது இவன் முழிக்கிறான். ஏன்னா அதில் ரத்தக்கரை இருந்திருக்கு. இப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி அவன் தான் கொலைகாரன்னு சொல்ல வச்சிடுறாங்க. மாமியாரால் நம்பவே முடியல. பிரியங்கா அம்மாவாலையும் அப்பாவாலையும் அண்ணனாலையும் இவ்வளவு அவங்க மாமியார் கெட்டவங்க எங்களுக்கு தெரியும், பட் இவனா பண்ணா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் பிரியங்காவோட அண்ணன் மட்டும் சொல்கிறான், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த மாமியார் தான், அவள் தான் வந்து மேஜர் பிளானர், அவள் தான் பின்னாடி இருந்து இதை பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி. சரி, அவனுக்கு வந்து ஏதோ ஒரு பதினஞ்சு வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க. அவனை தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் அவன் என்ன பண்ணுறான்னா படிக்கிறான். படித்து ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆக்சுவலாக அவன் இந்த என்டையர் மர்டரையே ஒரு படம் பார்த்து தாங்க முடிவெடுத்திருக்கான். அந்த படம் என்னன்னா த shawshank redemption அப்படி ஒரு படம். அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படம் மாதிரியே அவன் எல்லா பிளானையும் பண்ணி ஜெயிலிருந்து அவன் படித்ததுனாலையும் பல நல்ல விஷயங்களை அவன் ஜெயிலில் செஞ்சதுனாலையும் அவனுடைய அந்த தண்டனைகள் குறைக்கப்பட்டு அவன் வந்து மேல் கோர்ட்டில் அவன் அப்பீலில் வந்து கிளியர் ஆகி வெளியில் வந்துடுறான். இன்றைக்கி அவன் ஜாலியாக வெளியில் சுற்றிகிட்டு இருக்கான். ஆனால் அந்த பிரியங்கா அநியாயமாக இறந்து போகிறான். எந்த தப்புமே பண்ணாத அந்த பிரியங்கா அவனை நம்பி வந்த ஒரே ஒரு குற்றத்துக்காக இன்றைக்கி அவன் உயிரோடு இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பெண்கள் இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி உலகம் மாறிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. இதே மாதிரி பல இடங்களை நான் கேள்விப்படுறேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட பெண்கள் வந்து தகராறு பண்ணிவிட்டு புருஷன்ட்டு டிவோர்ஸுக்கு போயிடுறாங்க. அதுவும் நடக்குது. பட் என்ன பண்ண முடியும், எது கரெக்டு எது தப்புன்னு சொல்கிறதுன்னு எனக்கே புரியல. அவ்வளோ ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். Please be very careful. ஒரு சின்ன சந்தேகம் உங்களுக்கு வந்தால் கூட ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்பி உயிரை பறி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக டெட் பாடி வந்து போலீஸ் வந்து பார்க்கும்போது அந்த டெட் பாடி வந்து போஸ்ட்மார்ட்டம்க்கு எடுத்துகிட்டு போவாங்களா, அப்போ அவங்க மாமியார் உடனே இருங்கன்னு சொல்லி எல்லா நகையும் கழட்டி எடுத்து பர்ஸில் வச்சுக்கிட்டாங்களாம். எவ்வளோ வந்து கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாமியாருக்கு என்னென்னா நகையை போட்டுட்டு நிறைய கல்யாணம் பண்ணிவிட்டு இவன் வந்தா வீட்டுக்கு. சரி, இவளை பிடிக்கல, ஒழிச்சு கட்டிட்டாங்க. பையனும் ஏதோ ஒரு வருஷம் உள்ளே போயிட்டு நல்லபடியாக வெளியில் வந்துட்டான். இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்க போகிறான். அவங்களுக்கு என்ன இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு. இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து அந்த பொண்ணையும் கொல்லுவாங்க போல இருக்குது. என்ன நடக்குதுன்னே புரியலைங்க. ஒரு சினிமா படம் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் அந்த படத்தை பார்த்து குடும்பமெல்லாம் ஒன்று சேர்ந்தது. அந்த படத்தை வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. அதிலிருந்து நிறைய பேர் வந்து இந்த நாட்டோடைய முதலமைச்சராகவும் வந்தாங்க. ஆனால் பல படங்களை பார்த்து அதே மாதிரி வீட்டில் கொலை பண்ணுறது, அதே மாதிரி ஒரு வீட்டில் திருடுறது, அதே மாதிரி அருவா எடுத்து ரோட்டில் வந்து கையை காலை வெட்டுறதுன்னு இன்றைக்கி அதிகமாக போயிட்டே இருக்குது. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நான் கூட கவுன்சிலிங் போகும்போது ப்ரிசனில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் சினிமா பார்த்து தாங்க இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு கூட ஒரு சின்ன பையன் சொன்னான். அது இன்னும் கூட என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சுது. இந்த ஒரு கதை மூலமாக நான் வந்து சினிமா ஆர்டிஸ்ட்டுக்கு, ஹீரோஸ்க்கு எல்லாருக்குமே நான் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறேன்னா, ப்ளீஸ் தப்பு பண்ணுறவன் என்றைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக மாட்டுவான் அப்படிங்கிறத கிளியராக காமிங்க. அண்ட் ஒரு ஜனங்க லைக் பண்ணுறாங்கங்கிறதுக்காக ரொம்பவும் அதிகமாக குரூரமான விஷயங்களை சினிமாவில் காட்டாதீங்க. This is a humble request. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குங்க. ஒரு பெண் கல்யாணம் ஆகிட்டு போகிறா, அந்த வீட்டில் அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா உடனே பெற்றோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, கடமை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால நோ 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 நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் வாழ வெட்டியெல்லாம் வீட்டுக்கு வந்து நிற்காத, எல்லாம் அப்படி தான் இருக்கும், போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு அந்த இடத்துல ஒரு ஆபத்துன்னா தாய் தந்தையான நீங்கள் தானங்க அது என்ன ஏதுன்னு கவனிக்கணும். என்னன்னு உடனே மூக்கை விட்டு விசாரிக்கணும். சில சமயம் அதுவே பெரிய பிரச்சனையாகி டிவோர்ஸுக்கும் போயிடுது. இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ண தாங்க வேணும். சரி, ஒரு குட்டி கதையை உங்கள் எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ்க்காக சொல்லியிருக்கேன். ஜாக்கிரதையாக இருங்க. Love you all. See you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.